thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். நாம் இதுக்கு முன்னாடி திரைப்பட இயக்குனர், இந்திய சினிமாவின் ஆளுமை திரு பாலா அவர்களை பற்றி இரண்டு காணொலிகள் மூலமாக உங்களோடு பேசினேன். அதை தொடர்ந்து இடையில் வேறொரு காப்பிரைட் விஷயமா ஒரு காணொலி பதிவிட்டிருந்தேன். அதுக்கு சரியான ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது உங்ககிட்ட இருந்து. இப்போ அந்த பாலா அவருடைய அந்த ரீமேக் விஷயத்தை பற்றி அதை பேசி அந்த விஷயத்தை நம்ம முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலியை நான் தொடங்குறேன். அதாவது ஏற்கனவே பேசின விஷயந்தான். சேது படத்தை பார்த்து அதன் இன்ஸ்பிரேஷன்ல பண்ணப்பட்ட அந்த ஒரு படம் அர்ஜுன் ரெட்டி. அந்த அர்ஜுன் ரெட்டியை தமிழுக்கு ரீமேக் செய்வதற்காக விக்ரம், சியான் விக்ரம் அவர்கள் தன்னுடைய மகனை வைத்து அந்த படத்தை எடுக்கணும்னு சொல்லி தன்னை சேது திரைப்படத்தின் மூலமாக இந்தியா முழுமைக்கும் அறிமுகப்படுத்திய மிகச்சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வாங்கி தந்த மரியாதைக்குரிய தன்னுடைய அன்பான இயக்குனர் நண்பர் பாலா அவர்களிடமே இந்த ரீமேக்கை கொடுத்து என்னுடைய பையனை நீங்க பண்ணணும்னு சொல்லி கொடுத்தார். அது வரைக்கும் அது சரி, அது அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. தன்னுடைய நண்பருக்காக, தன்னுடைய நண்பனின் மகனை தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு இயக்குனர் பாலா அவர்கள் வந்து அந்த ரீமேக் செய்வதற்காக ஒத்துக்கொண்டார். ஆனா ஒத்துக்கொண்டு அந்த அர்ஜுன் ரெட்டி படத்தை அவர் வந்து தமிழ்ல எடுத்தாரு. எடுத்து முடிச்ச பிறகு அந்த படத்தை பார்த்த விக்ரம் அவர்கள் என்ன நினைச்சாரோ தெரியல, அந்த படத்தை நாங்கள் ஸ்கிராப் பண்ணிடுவோம், we are not going to be released that film அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டார். அது வந்து எங்களை போன்றவர்களுக்கும் சரி, பாலா இயக்குனருடைய பாலா டைரக்டர் பாலா மேல இருக்கக்கூடிய அபிமானிகளுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது பாலா ஒரு சாதாரண ஆள் கிடையாது. அவரு வந்து முதல்ல அந்த ரீமேக் படத்தை ஒத்துக்கிட்டதே தவறு, நண்பருக்காக ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கொண்ட பிறகு அந்த படத்தை அவருடைய பாணிக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து அதை எடுத்திருப்பார், நிச்சயமா நல்ல விதமாகவே எடுத்திருப்பார். ஆனா அதுல ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு வந்து பிடிபடாம போய் சியான் விக்ரம் வந்து அந்த படத்தை வந்து ஸ்கிராப் பண்ணிட்டாரு அப்படிங்கிற தகவல் கேட்டு ரொம்ப அதிர்ச்சியானது, கஷ்டமாச்சு மனசுக்கு. ஏன்னா ஒரு தேசிய விருது பெற்ற இயக்குனர் பாலா ஏற்கனவே அங்க தெலுங்குல ஓடி வெற்றி படமாக இருந்தாலும் அதை வந்து அப்படியே ரீமேக் பண்ணுறதுக்கு வந்து அவசியம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அந்த சேதுவோட படத்தை தான் அவங்களே இன்ஸ்பிரேஷன்ல தான் அவங்களே பண்ணியிருக்காங்க. அதை திருப்பி இவர் வந்து பண்ண ஒத்துக்கிட்டது தப்பு. அதுதான் அவர் பண்ண முதல் தவறு. அதை தாண்டி அந்த படத்தை வந்து நான் ரிலீஸ் பண்ணலைன்னு சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு. அது வந்து விக்ரமம் செய்த வந்து ஒரு துரோக செயல் மாதிரி தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா ஒரு நட்புக்கு அவர் கொடுத்த மரியாதை இதுதானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அங்கே எழுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு மொழியில மாபெரும் வெற்றி அடைந்த ஒரு படத்தை இந்த மொழியில எடுத்துட்டோம்னா அது ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனி அடையாளம் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்து எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டிலேயே மதுரை கலாச்சாரம் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி கலாச்சாரம் இருக்கு. அதை தாண்டி மதுரை கலாச்சாரம், கோயம்புத்தூர் கலாச்சாரம், தஞ்சாவூர் கலாச்சாரம் சொல்லி ஸ்லாங் இருக்கு. ஸ்லாங்ல இருந்து வேறுபடும். இப்படி பல்வேறு விதமான வித்தியாசங்கள் இங்க இருக்கு. அப்படி இருக்கும்போது வியாபார ரீதியில ஒரு படம் ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக இங்கேயும் ஜெயிச்சிரும்னு ஒன்று ஒரு அது என்ன சொல்றது, அது குருட்டாம்போக்கில் ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அந்த படத்தை எடுக்க முன் வந்ததே தப்பு. தன் மகனை வந்து ஒரே படத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக்கணும்னு நினைச்ச ஒரு பேராசையின் காரணமாக அங்க வந்து அந்த இதுக்கான விளைவு அப்படி ஆகி போயிடுச்சு. அதனால வந்து என்னன்னா, பாலா வந்து நட்புக்காக ஒத்துக்கொண்டார். ஆனா அது அவர் செய்த தவறு. அந்த நட்பை காப்பாற்ற தவறிவிட்டார் விக்ரம், அது அவர் செய்த துரோகம். இதுதான் உண்மையான விஷயம். இதுல இன்னொன்னு சொல்றேன், விக்ரம் வந்து அந்த படத்தை ஸ்கிராப் பண்ணதுனால பாலாவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனா அவர் மகனுக்குத்தான் நஷ்டம். ஆக துரோகம் வந்து ரெண்டு பக்கமும் சரி பங்காக மாறி போயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து இனி வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். அதாவது என்னன்னா, இங்கே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நிறைய ரீமேக் படங்கள் வந்து இருக்கு. தமிழ் சினிமாவில் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து அது முதல்ல வந்து சிவாஜி நடிக்கிறதா இருந்தது. அவருடைய கால் ஷீட்டு இல்லை, கிடைக்கல, ரொம்ப பிஸி அப்படிங்கிறதுக்கு பிறகு அது கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அவர் ரெட்டியாரை கூப்பிட்டு, இவர் நாகிரெட்டியை கூப்பிட்டு நான் அந்த படத்தை பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டு அந்த படத்தை அவர் பண்ணார். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்தது. அதன் பிறகு எங்கள் வீட்டு பிள்ளை தெலுங்குல பண்ணாங்க, அதுக்கு பிறகு ஹிந்தியில் பண்ணாங்க, கன்னடத்தில் பண்ணாங்க, பல பல மொழிகள் அது ரீமேக் செய்யப்பட்டு மாபெரும் வெற்றி அடைந்தது. சில கான்செப்ட், சில படங்கள் அப்படி இருக்கும், யுனானிமஸாக ஒரு விஷயங்கள் நடக்கும். ஆனால் பல படங்கள் அப்படி இருக்காது, விழுந்துடும். சின்ன தம்பிங்கிற படம் அப்படித்தான். தமிழில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, தெலுங்குல ஹிட்டோ ஹிட்டு, கன்னடத்தில் அதுக்கு மேலே ஹிட்டு. இது அம்சலேகாவே சொல்லியிருக்காரு. அதாவது எங்கள் கேப்டன் மகள் படத்தோட ரீ ரெக்கார்டிங் நேரத்தில் அப்போ சொன்னார், ராஜா சார் மியூசிக்கு அதே பாட்டை போட சொன்னாங்க, நான் வந்து இல்லை நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடலும் இசையும் அவரே பண்ணார். ஆனால் அந்த படம் பயங்கர ஹிட் ஆனிச்சாங்க. அது மாதிரி இந்த ரீமேக் பண்ணுறது வந்து சில இடங்கள்ல வந்து மிஸ் ஆகுது. ஏன் மிஸ் ஆகுதுன்னா, ரீமேக்கு யார் பண்ணுறாங்கிறத பொறுத்து இருக்கு. மக்கள் வந்து பாலா போன்ற மிகப்பெரிய ஒரு இயக்குநர்களிடமிருந்து ஒரு ரீமேக் படத்தை எதிர்பார்க்கறது இல்லை. ஒரு பாலச்சந்தர், ஒரு பாரதி ராஜா, ஒரு மணிரத்னம், பாலா, இவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் கிரியேட்டர்ஸ், இண்டிவிஜுவல் ஃபில்ம் மேக்கர்ஸ். ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கான்செப்ட்னு அவங்களா வந்து யோசிச்சு இல்லை வேற எங்கேயோ நாவல்ல இருந்து வாங்கி எல்லாம் பண்றாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து ரீமேக் படம் பண்றங்கிறது இறங்குனது வந்து தவறாக அமைஞ்சிருச்சு. அந்த தவறுக்கு வந்து விக்ரம் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை அந்த படம் ரிலீஸ் பண்ணி அந்த படம் வெற்றி அடைஞ்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ அவர் என்ன பண்ணாரு, அந்த படத்தை ஸ்கிராப் பண்ணிட்டு ஏற்கனவே அர்ஜுன் ரெட்டி படத்தை இயக்கிய அந்த இயக்குனருடைய கோ டைரக்டரை வச்சு தமிழில் பண்ணி அந்த டைரக்டரையும் டைரக்ட் பண்ண விடாம பண்ணி தானே போய் டைரக்ட் பண்ணி அந்த படத்தை எடுத்து கெடுத்து எடுத்து வச்சு மூடிட்டாங்க. இந்த மாதிரி காரியத்தை இனிமேல் யாரும் செய்ய வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். இந்த காணொலியை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.